இந்த வீடியோவில் லோ பட்ஜெட்டில் 1 ஏக்கர் 30 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது தார் ரோடு பேஸில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு ஏக்கரின் விலையே 6,75,000 தாங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. புதுசாக வரக்கூடிய ECR 4 வேல இருந்து 600 மீட்டர் தொலைவில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கு. ரயில்வே ஸ்டேஷனுக்கும் நியர்லியே இருக்குங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் ஒட்டப்பிடாரம் தாலுக்காவில் கிராமத்துக்கு நியர்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 1 ஏக்கர் 30 சென்ட் இருக்குது. 15 அடி தார் ரோடு பேஸில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குங்க. புதுசாக வரக்கூடிய ECR 4 வேல இருந்து 600 மீட்டர் தொலைவிலும், திருநெல்வேலி டு குறுக்குச்சாலை செல்லும் 32 அடி இருவழிச்சாலையில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும், 3 ஊர்களுக்கு மத்தியிலும் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குங்க. 3 ஊர்களுக்கு மத்தியில் இந்த இடம் இருக்கிறதுனால பல தொழில் செய்வதற்கு ஏற்ற இடங்க இது. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் 194 அடி இருக்குங்க. வாஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து 1 மைல் தொலைவில் மட்டுமே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தென் வடலா செல்லும் தார் ரோடும் தென் வடலாக இடமும் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. இடத்திற்கு உள்ளேயே 3 ஃபேஸ் மற்றும் சிங்கிள் ஃபேஸ் EB service இருக்குங்க. அதனால் EB service அமைக்கிறதுக்கு சுலபம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபென்சிங் எதுவும் இல்லைங்க. போர்வெல்லும் இல்லை, ஓப்பன் வெல்லும் இல்லை. இது எம்டி லேண்டு. 1975 இன்று வரைக்குமே வில்லங்க சான்றில் எந்த பதிவும் இல்லைங்க. இது பூர்வீக சொத்து. கடம்பூர் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்ட இடம். பஸ் மற்றும் ஆட்டோ இந்த வழியாக செல்றதுனால போக்குவரத்துக்கு சுலபமாக இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை 6,75,000. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது ஒரு ஆகச்சிறந்த முதலீடுங்க. இந்த இடத்த நீங்கள் வாங்கி மறுவிற்பனை செய்ய நினச்சிங்கன்னா அருமையான இடங்க இது. நல்ல விலைக்கு போகும். ஊருக்கு மிக அருகிலும் அதானி குழுமத்தின் சோலார் நிறுவனங்களுக்கு மிக அருகிலும் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. வட இந்தியர்கள் தங்குவதற்கு சிமெண்ட் சீட் அல்லது கான்கிரீட் ரூம் அமைச்சாலே மாத வருமானம் ஈட்டலாங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.